Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில அன்றாட வாழ்க்கையில நம்ம பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள், பொருட்கள் இருக்கக்கூடிய அதிசயமான அன்னோன் ஃபேக்ட்ஸ் தான் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஐஸ். ஐஸ் கியூபை நீங்க வைக்கிறதுக்காக ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கக்கூடிய வாட்டரை ஃபில் பண்ணி ஃப்ரீசர்ல வைப்பீங்க. ஆனா அது ஃப்ரீஸ் ஆகிறதுக்குள்ள நீங்க கொஞ்சம் ஹாட்டான வாட்டரை வச்சீங்கன்னா அது சீக்கிரமா ஃப்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. கெமிக்கலி மென்டலி அது என்னன்னு தெரியல, பட் இதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது இது உண்மையாக தான் நடந்துச்சு. டாவின்சியோடைய டிராயிங்கான மோனாலிசாவுடைய பெயிண்டிங்ல ஏன் ஐப்ரோஸ் மட்டும் இல்லை அப்படின்னு எல்லாரும் புரியாத புதிரா இருந்தாங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது Marmam இருக்குமோ அப்படின்லாம் யோசிக்கும் போது அதை கிளியர் பண்றதுக்காக ஒரு இன்ஜினியர் கொடுத்த ஒரு சொல்யூஷன் தான். அதாவது டாவின்சி வரையும் போது ஓவர் டைம்ல ஐப்ரோவையும் சேர்த்து தான் வரைஞ்சாரு. ஆனா கிளீனிங் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்க, நடந்துட்டு இருக்க அந்த இடத்துல ரொம்ப அதிகமாக தேய்ச்சிருப்பாங்க போல, அதனால அந்த ஐப்ரோ மட்டும் லைட்டா மறைஞ்சிருச்சு அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஸோ டாவின்சி வரையும் போது ஐப்ரோஸ் இருந்திருக்கு. நம்ம உடம்புல இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் மசில் எது? நம்ம தை மசிலா, நம்ம கை மசிலா? ரெண்டும் கிடையாது, நம்ம நாக்கில் இருக்கக்கூடிய மசில்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. கேட்கும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். ஸ்ட்ராங்கஸ்ட் மசில் தான், அதை வச்சு சண்டை போட போறது இல்லை. ஸோ கிட்டத்தட்ட 8 டைப்ஸ் ஆஃப் மசில்ஸ் எல்லாம் கம்பைன் ஆயிருக்கக்கூடியதான் டங் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அதை ஸ்ட்ராங்கஸ்ட் மசில்ஸ் சொல்றாங்க அப்படின்னு தெரியல. பட் டேஸ்ட் பண்றதுக்கு நாக்கு இருக்கா, நமக்கு அது போதும். இங்கிலீஷ்ல இருக்கிறதுலயே ஷார்டஸ்ட் சென்டென்ஸ் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஐஎம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஐ சப்ஜெக்ட் அண்ட் அது கூட ஆமும் சேர்ந்துருச்சு அப்படின்னா அது ஒரு கம்ப்ளீட் சென்டென்ஸா மாறிடுச்சு. ஸோ அதனால ஐஎம் தான் இங்கிலீஷ்லயே இருக்கிறதுல ஷார்டஸ்ட் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல இருக்கிறதுலயே ரொம்ப மோஸ்ட் காமனான பேர் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க பேரா இருக்கா என்னன்னு தெரியல, பட் முகமத் அப்படின்ற பேர் மட்டும்தான் ரொம்ப காமனான பேர் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட என்சைக்ளோபீடியா ஆஃப் கொலம்பியால 2000 எழுதப்பட்டதுல பாத்தீங்க அப்படின்னா முகமத் அப்படின்ற பெயர் மட்டும்தான் ரொம்ப காமனா யூஸ் பண்ற பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 150 மில்லியன் ஆஃப் பீப்புளுக்கு இந்த பேர் இருக்கான். நிலா உங்க மேல டைரக்டா படும்போது, அதுவும் மண்டேல அதோடைய ரேஸ் படும்போது நீங்க வெயிட் குறைவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக நைட்டு பூரா போய் நிக்கலாம்னு முடிவு பண்ணாதீங்க. 100 kg இருக்காங்க அப்படின்னா 0.48 கிராம்ஸ் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது அசால்ட்டா ஒரு 5 கிராம்ஸ் வந்து குறையும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மூன் லைட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வெயிட்டை அப்சர்வ் பண்ணும், எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. கிளியரான டெஃபினிஷனா சொல்ல முடியலனாலும் இதுதான்ப்பா விஷயம். ஒட்டகத்துக்கு பாத்தீங்கன்னா 3 ஐலெட்ஸ் இருக்கும், அதாவது 3 ஐலெட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குன்னா மண்ணு பறக்கும் போது கண்ணை ப்ரொடெக்டா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக 3 லேயர் ஆஃப் ஐலெட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் அதோடைய ஐப்ரோஸ் ரொம்ப பெருசா இருக்கும். அதுவும் அதுக்கான ஒரு விண்ட்ஷீல்டு மாதிரி தான். காத்து ரொம்ப அதிகமா அடிக்கும் போது மண்ணும் சேர்ந்து தானே வரும், அதுல இருந்து தன்னை தற்காத்து கொள்றதுக்காக தான் அதுக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பர்ச்சேஸுக்கு போகும்போது கண்டமெனிக்கா செலவு பண்ண வேண்டியது கிரெடிட் கார்டு தான் இருக்குல்ல, அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்வைப் பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொல்லி யூஎஸ்ல பண்ண ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு ஆளுக்கு 4 கிரெடிட் கார்டு தான் வச்சிருக்காங்க. ஆனா அவங்களால மேனேஜ் பண்ண முடியுமா, கட்ட முடியுமா அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. அவங்க பாட்டுக்கு ஸ்வைப் பண்ணி யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இதனால பேங்க்குக்கும் நிறைய விஷயங்கள்ல லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண அவங்க முதல்ல உங்க ஆனுவல் ஸ்டேட்மெண்ட்டை காட்டுங்க, அதுக்கப்புறமா நாங்க கிரெடிட் கார்டு 4 5ன்றதை இஷ்யூ பண்றோம்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ இப்போ வரைக்கும் ஒரு ஆளுக்கு 2 கிரெடிட் கார்டு மட்டுமே தான் மேக்ஸ் டு மேக்ஸ் அவைலபிளா இருக்கு. ரொம்ப பாசமா நீங்க நாயை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது உங்க டாக்ஸ்க்கு நீங்க சாக்லேட்ஸை மட்டும் கொடுத்துறாதீங்க. தியோப்ரோமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று அதுல இருக்கிறதுனால அது ஹார்ட்டையும் அண்ட் அதே மாதிரி நர்வ் சிஸ்டமையும் டேமேஜ் பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த டாக்ஸுக்கு சாக்லேட் கொடுக்கறத அவாய்ட் பண்ண சொல்றாங்க. ஆவரேஜா ஒரு மனுஷன் ஒரு நிமிஷத்துக்கு 10 முறையாவது பிளிங்க் பண்ணும் கண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமா கண்களை பிளிங்க் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது 2 மடங்கு அதிகமா பிளிங்க் பண்றாங்களா. இப்ப நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல ஃபோக்கஸா இருக்கோம்னா நம்ம கண் சிமிட்டுறதே மறந்துடுவோம். அதுக்கு காரணம் நம்ம மறந்துட்டோம் அப்படின்றதையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயத்துல ஃபோக்கஸா இருக்கோம்னு அர்த்தம். நீங்க ஒரு புக்கை படிக்கிறீங்க, பேப்பர் படிக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு நிமிஷத்துக்கு உங்களுடைய கண் 3 தடவை தான் பிளிங்க் ஆகும்னு சொல்றாங்க. நான் காலை மூக்க தொடுவேன் பாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய சாதனைகள்லாம் பண்ணுவாங்க. ஆனா எல்லாராலையும் அது தொட முடியாது. அதே மாதிரிதான் உங்களுடைய எல்போவை உங்க நாக்கை வச்சு தொடவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நானும் நிறைய தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், முடியல. ஹச் அப்படின்னு சடனா தும்முனீங்கன்னா உடனே 100 ஆயுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல தீர்க்காயுஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படியே இங்கிலீஷ்ல காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு சொல்றாங்கன்னு தெரியுமா? தும்பும் போது ஹார்ட் ஒரு மில்லி செகண்ட் நின்றுமா. ஸோ அதனால அப்படியே நின்றக்கூடாது, டக்கு டக்கு டக்குன்னு பீட்டை இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வார்த்தையை சொல்றாங்க. ஸோ தீர்காயுசா உங்களுடைய ஹார்ட்ஸ் பம்ப் ஆகிட்டே இருக்கும் அப்படின்றதாங்க அர்த்தம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.